வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த டாடா வட்டா ரக வேன் 5 வருடங்களுக்கு பிறகு 2025ஆம் ஆண்டு இந்த ஆண்டு மீண்டும் இந்தியாவில இருந்து இலங்கைக்கு இறக்குமதியாக இருக்கு. இந்த டாடா வட்டா ரக வேன்களில் இரண்டு வகையான வேன்கள் இறக்குமதியாக இருக்கு. ஒன்று அலுமினிய பொடி அடித்த வேனும், ஒன்று நார்மலான தட்டோட உள்ள வேன்களும். இந்த வேன்கள் எல்லாம் என்ன விலை, எங்கே விற்பனைக்காக வந்திருக்குன்ற முழுமையான தகவலை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
2025ஆம் ஆண்டு முதல் தடவையாக இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி ஆகியிருக்கிறது டாடா வட்டா ஏசி ரக வாகனம் H2 model. இதில் வந்து ரெண்டு வகையாக வந்திருக்கு. ஒன்று வந்து பொடி அடித்ததும் இருக்குது, ஓப்பனும் இருக்குது. ரெண்டும் விலை வித்தியாசங்களில் வந்திருக்கு. பாருங்கள், புதுசாக இறக்குமதி ஆகிருக்கு. இதில் வந்து முதல் வந்தது அசம்பிள். இது வந்து ஒரிஜினலாக இந்தியாவிலிருந்து இறக்குமதி ஆகிருக்கு. முதல் தடவையாக விற்பனைக்கு வந்திருக்கு. இந்தியன்ட டீசலும் நல்லா பாவிக்கக்கூடியதாக இருக்குது. 18 கிலோமீட்டர் அன்னளவாக வேலை செய்யும்னு சொல்லியிருக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், டீசல் பாவிக்கக்கூடிய மாதிரி வந்திருக்கு. பாருங்க உள்பக்கங்களையும். இதுக்கு வந்து ஏசி இல்லை. அடுத்த பாக்ஸ் ஒன்று வருது. இதுக்குள்ள பாக்ஸ் வருது. ரெண்டு பக்கம் பாக்ஸ் வருது. நாங்கள் வேணுமெண்டா பாக்ஸ் பூட்டி கொள்ளலாம். அந்த இடம் வந்திருக்கு. இதில் அதோட நார்மலாக வந்த வட்டாந்த ஷேப்லாம் வந்திருக்கு. நார்மலாக இதுக்கு மேற்கொண்டு ஏதோ ஒரு இதுவும் இல்லை. ஏசி இல்லாத விட பவர் ஸ்டட்டர் ஒன்றும் இல்லை. நார்மல் மெக்கானிக்கல் மாடல்லாம் வந்திருக்கு. இது பவர் ஸ்டேரிங் மட்டும். மற்ற ஹேண்ட் பிரேக், கியர் லிவர், ரெண்டு பேர் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நார்மல் வட்டா வந்த வட்டா மாதிரியே வந்திருக்கு. விலை கொஞ்சம் குறைய வந்திருக்கு. இது வந்து கூடுதலாக 1000 கிலோவுக்கு மேலே போடக்கூடியதாக இருக்குது. ஆமாம், கம்பெனி இந்த ஃபிக்ஸ் வந்து 1000 கிலோ தான். இப்போ நாங்கள் நார்மலாக நாங்கள் கூட 1100, 1200 கிலோ போடுவோம். 1000 கிலோ தான் கம்பெனியோட கணக்கு. இது வந்து இப்போ இலங்கைக்கு முதல் தடவை அறிமுகமாயிருக்கு இந்தியன். அதாவது ஏற்கனவே இலங்கையில் அசம்பிள் பண்ணின வந்து கொண்டிருந்தது. இது வந்து இந்தியன். அதை விட இது வந்து டீசல் நல்லா வேலை செய்யுது. இதுக்கு வந்து நீங்கள் லீசிங் போட வேணுமென்று சொன்னால் இதுன்ற மொத்த விலையிலிருந்து 70% லீசிங் பெற்றுக்கொள்ளலாம். 70% லீசிங் எடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வட்டாக்கு 2 வருஷம் பொரண்டி கொடுக்கணும். அதை விட 60,000 கிலோமீட்டருக்கும் பொரண்டி, 2 வருஷம் இல்லை 60,000 கிலோமீட்டருக்கு பொரண்டி கொடுக்கணும். அதை விட ஒரு ஃபுல் சர்வீஸ் வந்து கம்பெனியால் கொடுப்பினாங்க. அதாவது ஃபுல் சர்வீஸ் ஆயில் மாற்றி ரெண்டு ஒரு சர்வீஸ் வந்து கம்பெனியாலையும் கொடுக்கணும். இது வந்து இப்போ எல்லா மாவட்டங்களையும் உள்ள டாடா கம்பெனிகளில் நீங்கள் முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். ஒரிஜினல் இந்தியன் நீங்கள் உங்கள் உங்கள் மாவட்டங்களில் உள்ள டாடா கம்பெனிகளில் இப்போ அறிமுகமாகியிருக்கு, நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கு இவ சொல்கிற விலை வந்து 37,50,000 ரூபாய்.
இந்த டாட்டா வட்டாக்கு இவ சொல்கிற விலை வந்து கம்பெனி ப்ரைஸ் 37,50,000 ரூபாய். இதில் பொடி அடித்தது வந்து 42,50,000 ரூபாய். 5 லட்சம் ரூபா பொடி அடித்தது. அலுமினியம் பொடி அடித்தா 5 லட்சம் ரூபா கூட. கூடுதலான ஆட்கள் பிஸ்னஸ் செய்கிற ஆட்கள், சேல்ஸ் செய்கிற ஆட்களுக்கு பொடி அடித்தது விரும்புவீர்கள். இது வந்து பொடி அடிக்காமல் சில பேர் விரும்பியல். பொடி அடித்தது 42.50, பொடி அடிக்காமல் இப்படியே இருக்கிற நார்மலாக இருக்கிறது 37,50,000 ரூபா. இது பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்கள் உங்கள் மாவட்டங்களில் உள்ள டாட்டா கம்பெனிகளில் நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.